ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் பழங்கள் அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இது வந்து பெரிய இலந்தக்காங்க. இதுக்கு இந்த செடிக்கு பேர். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து பழங்கள் அறுவடையை தாங்க காட்டலான்ட்டு இன்றைக்கி அறுவடை பண்ணுறேங்க. இதில் நிறைய பார்த்திங்கன்னா கள்ளிப்பூச்சி விழுந்துருச்சுங்க. கள்ளிப்பூச்சி விழுந்ததுனால செடியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாடி போன மாதிரியே இருக்குதுங்க செடி. அதனால் இன்றைக்கி எல்லாம் காயெல்லாம் பறிச்சுட்டு செடியை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்லான்ட்டு இருக்கிறேங்க. நிறைய கள்ளிப்பூச்சி விழுந்ததுனால நம்மளுக்கு வந்து செடி வந்து அது மொத்தமாகவே முடிச்சு கட்டிடுங்க. அதனால் வந்து நம்ம அப்படி விடக்கூடாதுங்க. நம்ம உடனே ட்ரிம் பண்ணி இலைங்கெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா அது ஒரு இப்போ மழை பெய்யறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக தழைஞ்சிருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு கள்ளிப்பூச்சியும் போயிடுங்க. இதுக்கு நம்ம மருந்தடிச்சுன்னு எது பண்ணாலுமே நம்மளுக்கு அது வேஸ்ட்டு தாங்க. அதுவுமே நம்மளுக்கு கெமிக்கலு ரொம்ப ஜாஸ்தி செடிக்கு போயிடுதுங்க. அதனால் பழங்கள்லாம் கெமிக்கல் நம்மளால் சாப்பிட முடியாதுங்க. அதனால் நான் வந்து இப்போ போதும் பெருசானதுன்னு சொல்லிட்டு இப்போ காயெல்லாம் பறிக்கிறேங்க. இல்லைன்னா இது இன்னுமே இன்னும் கொஞ்சம் பெருசாகுங்க. இதிலே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காய் பெருசாக இருக்குதுங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். சைஸ் அந்த அளவுக்கு வருங்க இது. இப்போ வேறு வழி இல்லாதனால இப்போ நான் வந்து முன்னாடியே இதை அறுவடை பண்ணுறேங்க. ஏன்னா நிறைய பூரா பாருங்கள், இப்போ கட் பண்ணி விட்டோம் பாருங்கள், பளிச்சுன்னு கட் பண்ணி விட்டோம் பாருங்கள். செடியை நிறைய கள்ளிப்பூச்சி விழுந்துருச்சுங்க. செடியே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க இதை பார்க்கும்போது எனக்கு. ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த காய். இது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. ஒரு பேரிக்காய் மாதிரி இருக்கும் சாப்பிட. நம்ம க்ரீன் ஆப்பிள் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் ஆனால் இனிப்பு தாங்க, புளிப்பு வராது. நல்லா இருக்குங்க அந்த காய். வாங்க அடுத்தது கொடி லெமன் பார்க்கலாம். இது பாருங்கள் சைஸு எவ்வளோ பெருசு விட்டுருக்குது. பேருக்கு தாங்க இது கொடி லெமன். ஆனால் இது வந்து குத்துச்செடி மாதிரி தாங்க காய் வைக்கிது. ஆனால் இது நிறைய பேர் வந்து இது கொடி லெமன் கொடி லெமன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து குத்துச்செடி தாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா லெமன் குத்துச்செடி தாங்க. கொடி மாதிரிலாம் இது காய் போகிறதில்லைங்க, கொடியாகவும் போகிறதில்லைங்க. ஆனால் நல்லா பெரிய பெரிய லெமனுங்க இது. இன்றைக்கி வந்து இதில் வந்து நான் ஒரு டிஷ் செய்கிறேங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். டிஷ்ஷுன்றதை விட உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தாங்க. இன்றைக்கி ஊறுகாய் போட போகிறேங்க. அதில் அது எப்படி நான் போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்றேங்க இந்த வீடியோவில். என் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து நான் போட்ட ஊறுகாய் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய லெமன் பாருங்கள். இது உண்மையிலே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரு தொட்டியில் நம்ம இவ்வளோ பெருசு வளர்க்குறதே பெரிய விஷயங்க.
ஒரு லெமன்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக வைக்குங்க. ஆனால் ஒரு ஆப்பிள் சோடு, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆரஞ்சு சோடு, ஒரு சாத்துக்குடி சைஸுக்கெலாம் லெமன் வராதுங்க. ஆனால் எனக்கு பரவாயில்லைங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெருசாக தாங்க காய் வர்றது. பார்த்திங்கன்னா அந்த இலந்த செடியில் விடுற கள்ளிப்பூச்சி இதுக்குமே தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் சரி இதெல்லாம் இப்போ இதையும் காயெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு நம்ம இதை ஆனால் கட் பண்ணி விடலைங்க, அப்படியே தான் விட்டுற போகிறேன். ஏன்னா காயில் தாங்க கள்ளிப்பூச்சி இருக்குது, செடியில் கிடையாது. அதனால் சரி காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி இதுவுமே பளிச்சுன்னு எல்லா காயுமே பறிக்கிறேங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க இந்த லெமனில் ஊறுகாய் போடணுன்ட்டு ஆசைங்க. ஏன்னா இது வந்து செதப்புடிப்பாக இருக்குங்க அந்த லெமன். அதனால் ஊறுகாய் போட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு தான் இந்த முறை வந்து ஊறுகாய் போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள் காய் எப்படி வெடித்து போய் கிடக்குது. நான் மழையில் சரியாக கவனிக்கலைங்க, விட்டுட்டேன். ஏன்னா இது எல்லாம் ஒன்றோட ஒன்று இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரிய மாட்டேன்துங்க. இங்கே பாருங்கள் காய் பாருங்கள் எப்படி கொத்தாக வச்சுருக்குது பாருங்கள். அதிலே பழுத்துருச்சு பாருங்கள், பழுக்க ஸ்டேஜ் தாங்க காய். அப்படியே அதில் இருக்கிற முள் வேறு குத்துதுங்க, என்னால் பறிக்கவே முடியல. இந்த பழச்செடிங்கிட்ட வந்தால் இது ஒரு பிரச்சனைங்க எனக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய இலந்த காய் பாருங்கள். இந்த சைஸில் தாங்க எல்லா காயுமே வரும். இந்த கள்ளிப்பூச்சிக்கு வேண்டி முன்னாடியே நான் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டேங்க. இது பறிக்க பறிக்க மழை வந்துடுச்சுங்க. அதனால எடுத்துகிட்டு கீழே வந்துட்டேங்க. கீழே வந்து உங்களுக்கு போர்ட்டிகோவில் வச்சு காட்டுறேங்க பாருங்கள். இலந்த காயும் பாருங்கள், லெமனும் பாருங்கள். ஆனால் உண்மையிலே சொல்கிறேங்க, இது 6-7 கிலோவுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு வெயிட்டுங்க. நல்லா வெயிட் உள்ள காயாக இருக்கிறதுனால தட்டையே தூக்க முடியலைங்க. இலந்த காயும் பார்த்திங்கன்னா 4 கிலோ குறையாதுங்க, அந்த அளவுக்கு காய் இருக்குதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா 6 கிலோ குறையாதுங்க. இன்றைக்கி வந்து நான் இவ்வளவும் ஊறுகாய் போடலைங்க, ஒரு பாதி காய் போட்டுட்டு பாதி காய் ஜூஸுக்குன்னு வச்சிடலான்ட்டு இருக்கிறேங்க. நம்ம அடுத்தது எப்படி நான் ஊறுகாய் போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேங்க. முதல்ல இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதித்த பின்னாடி கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதில் வந்து லெமனை அடுக்கி விட்ருங்க. இது எதுக்கு அப்படின்னா சில பேருக்கு வந்து ஊறுகாய் சாப்பிட்டா தொண்டை எரிச்சல் வரும், அதாவது எரியிற மாதிரியே இருக்குங்க. சாப்பிட்டா நம்மளுக்கு எரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், நெஞ்சு எரிச்சல்னு வாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் தவிர்க்கிறதுக்கு தாங்க இந்த மாதிரி மெத்தடில் ஊறுகாய் போட்டிங்கன்னா அந்த எரிச்சல்லாம் வராதுங்க. அதுக்கு வேண்டி நான் இந்த மாதிரி பண்ணுவேங்க. ஏன்னா இதில் ஒரு சிட்ரிக் அமிலம் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு தொண்டை எரிச்சல் வர மாதிரி இருக்குங்க. அதனால் நல்லா தண்ணி கொதிக்க விட்டு காயை மூடி வச்சிடணுங்க. அந்த சூட்டுக்கே அதனுடைய மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் கீழே இறங்கிடுங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி நம்ம வழக்கமாக ஊறுகாய் போடுற மாதிரி போட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் அடுக்கி விட்டுட்டேன். ஆனால் இது ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு இந்த காயில் ஊறுகாய் போடணுன்ட்டு. ஊறுகாய் சூப்பராக இருந்ததுங்க, செம்ம டேஸ்ட்டுங்க, நல்லா இருந்தது. கட் பண்ணி போட்டு 2 நாள் ஊற போட்டுங்க. அதுக்கப்புறம்தான் தாளித்து அதுக்கப்புறம் ஊறுகாய் பண்ணேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க நான் அதை வேக வைக்கிறேன். அந்த அதனுடைய இதே வந்து வாடக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு தாங்க அந்த சூடு பதத்துக்கு நம்ம அதை எடுக்கணும். பாருங்கள், செண்டு செண்டாக எப்படி கட் ஆகுது பாருங்கள். அந்த செதைப்புடிப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக செதை ரப்பர் இருக்குது பாருங்கள். அதுதான் எனக்கு இந்த எலுமிச்சை பழத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயங்க. சாரன்றது வந்து கம்மி தாங்க, செதைப்பிடிப்பு தாங்க ஜாஸ்தி இதில். எனக்கு சொல்லும் போதே வாய் ஊறுது, ஊறுகானாவே வாய் ஊற ஆரம்பிச்சிருதுங்க. அது எல்லாருக்குமே ஒரு இயற்கை மாதிரி ஆகிப்போச்சுங்க. அப்புறம் ஒரு கமெண்ட்டு நேற்று போட்ட வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்துருந்ததுங்க. நீங்கள் செடிக்கு வந்து என்ன பூச்சி அடிக்கிறதுக்கு எந்த மருந்து யூஸ் பண்ணுறீங்க பூச்சி போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்துங்க நான் மிளகா செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டலுக்கோ இல்லை பூச்சி வந்து உக்காந்து அது சேதப்படுத்துதுன்றதுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து காட்டன் கிளாத்தில் கத்திரி செடி பவுட்ருன்னு சொல்லுவாங்க, எறும்பு பவுட்ருன்னு சொல்லுவாங்க, மிளகா செடி பவுட்ருன்னு சொல்லுவாங்க. இதுக்கு 3 விதமாக ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் வருதுங்க. இது வந்து நம்ம உரக்கடையில் கிடைக்குதுங்க. உரக்கடையில் வாங்கின்னு வந்து அந்த காட்டன் கிளாத்தில் கொஞ்சமாக கொட்டி காலையில் ஒரு 6, 6:30 வாக்கில் அது மேலே வந்து நம்ம வந்து பனி மாதிரி அப்படி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணணுங்க. இப்படி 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 மூட்டை மாதிரி கட்டி இப்படி இப்படி தட்டினீங்கனாவே உங்களுக்கு அது மேலே விழுங்க, செடி மேலே. அதுவே போதுமானதுங்க. அதுவே பூச்சி வராதையும் தடுக்குங்க. ரெண்டாவது வந்து இலை சுருட்டு நோயும் வராதுங்க மிளகா செடிக்கு. இதுதாங்க நான் பண்ணுறேன். ஏன்னா நாம் வந்து என்ன தான் நம்ம வந்து ஆட்டெருவு கொடுத்து ஃபெர்டிலைசர் கொடுத்து நம்ம இயற்கை முறையிலே உரம் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கினாலுமே மனிதன் மாதிரி தாங்க செடிங்களும். ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட போய் ஒரு இன்ஜெக்ஷன் குத்துற மாதிரி தாங்க இதுவுமே. ஒரு சின்னதாக நம்ம லைட்டாக கெமிக்கல் வந்து அது ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் அந்த பூச்சியை வந்து வராத தடுக்க முடியுதுங்க. அந்த இலை சுருட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியுதுங்க. இல்லைன்னா கஷ்டமாக போயிடுதுங்க மிளகா செடிக்கு. அதனால நான் லைட்டாக வந்து இலை சுருட்டல் வர மாதிரி தெரிஞ்சால் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா பண்ண மாட்டேங்க.
இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து பிரியாணி, பச்சை மிளகா போட்டு நல்லா நான் கிரேவி செஞ்சுருக்குறேங்க, சிக்கன் கிரேவி. அந்த காஷ்மீர் சில்லி போட்டு சிக்கன் கிரேவின்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. அந்த சிக்கன் கிரேவி தாங்க இது. பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சுங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்ச தூளுங்க. இது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நம்மளுக்கு ஜீரண சக்திக்கும் ஆகணுங்க. ஊறுகாய் சாப்பிட்டோம்னா ஜீரணம் ஆகணுன்றதுனால இதெல்லாம் நான் கலப்போங்க. சால்ட்டு போட்டுக்கிறேங்க. சால்ட்டு நீங்கள் எவ்வளோ காய்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு போட்டுக்குங்க. எனக்கு காய்க்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மிளகாத்தூள் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காரம் கம்மியாக தெரியுதுங்க, அதனால் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டேங்க. போட்டு கொஞ்சம் நல்லா இப்போ வந்து குலுக்கி விடுங்க. நல்லா குலுக்கி ஒரு 2 நாள் ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பை பார்க்கலாங்க. 2 நாள் நல்லா வெயிலில் வச்சு எடுங்க, சூப்பராக இருக்குங்க. இது 2 நாள் ஆகியுமே பார்த்திங்கன்னா சதைய பிடிப்பு வந்து உங்களுக்கு சாரம் வந்து அது கரையவே இல்லைங்க. தோல் அப்படியே செண்டு செண்டாகவே இருந்துச்சுங்க. அதனால தான் இந்த லெமனில் எனக்கு ஊறுகாய் போடணுன்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. ஒரு இந்த செடி வச்சு நான் 2 வருஷமாக காய் பறிக்கிறேங்க. ஆனால் இப்போ தாங்க நான் இதுக்குள்ள ஊறுகாவே போடுறேன். போன வருஷமெல்லாம் ஜூஸுக்கே போட்டு தள்ளிட்டேங்க. இந்த வருஷம்தான் வந்து ஊறுகாய் போட்டே ஆகணும்னு இப்போ போடுறேங்க. வாங்க கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூனு கடுகு போட்டுக்கிறேங்க. நான் எண்ணெயெலாம் போட்டுக்கலைங்க, வெறும் ட்ரையாக தான் வறுக்கிறேங்க. 3 ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்குங்க. நல்லா பொரியுது பாருங்கள், பட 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 படன்னு கடுகு கடுகு மாதிரி பொரியுதேன்றது கரெக்டாக தாங்க போச்சு. வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. வெந்தயம் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நான் உங்களுக்கு என்ன கமெண்ட்டு நீங்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு நான் விரிவான விளக்கம் உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்லிவிடுவேங்க. கமெண்ட்டில் வந்து அதுக்குண்டான விளக்கம் உங்களுக்கு புரியலன்னா வீடியோவில் நான் பேசும்போது உங்களுக்கு புரிஞ்சிரும்னு நினைக்கிறேங்க. அதனால் கமெண்ட்டு கொடுக்குறவங்க புரியலன்னா என் வீடியோவை கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதனுடைய பதில் நான் கொடுத்துருவேங்க. 4 மிளகா போட்டுக்குங்க.
எதுக்கு இந்த மிளகான்னா, மிளகா தூளுக்கும் வர மிளகா அரைச்சி போடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க. அதனுடைய டேஸ்ட்டு வேறங்க. அதனால் ஒரு 5 மிளகா போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேங்க. எங்கிட்ட கட்டி பெருங்காயம் நான் வச்சேன்னு இல்லைங்க, தூள் தான் வச்சுருக்கேன். அதனால் தூளே போட்டுக்கிறேங்க. அதுவுமே உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாங்க. ஒருத்தருக்கு பெருங்காய ஸ்மெல் பிடிக்காததுனால பார்த்து உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி போட்டுக்குங்க. இது நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம் பாருங்கள். கொர கொர கொரன்னு எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க வாசம், செம்ம வாசங்க. கிச்சனே இப்போ வாசம்தான், வாசமாக இருக்குது. அந்த அளவுக்கு இது வாசமாக இருக்குது. ஃப்ளேவர் வந்து கடுகுனுடைய ஃப்ளேவரும் பெருங்காயத்தினுடைய ஃப்ளேவரும் வெந்தயத்தினுடைய ஃப்ளேவரும் செமையாக இருக்குதுங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து நாம் வடை சட்டி வச்சுக்கலாங்க. இரும்பு கடாயில் தாங்க நான் வந்து ஊறுகாய் தாளிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடாயில் ஊறுகாய் தாளிக்கிறது உடம்புக்கும் நல்லதுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நான் வந்து ஊறுகாய் தாளிக்கிறதுன்னா பார்த்தீங்கன்னா எப்படி தாளிப்பேன்னா, ஊறுகாய் வந்து மேலே அப்படியே மிதக்க மிதக்க எண்ணெய் விட மாட்டேங்க. பெசர்னா மாதிரி தாங்க நான் ஊறுகாய் தாளிப்பேன். ஏன்னா நம்ம ஒரு 3 வாரம் மேக்ஸிமம் 3 வாரங்க, அதுக்குள்ளே காலி பண்ணிடணுங்க. இல்லைன்னா அதுக்கு மேலே அது இருக்குது அப்படின்னா அந்த எண்ணெயுடைய ஸ்மெல்லும் எல்லாமே ஒரு மாதிரி மாறிடுதுங்க. அதனால் அதுவுமே நம்ம உடம்புக்கு கெடுதல் தாங்க. அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, 3 வாரத்துக்கு தகுந்த மாதிரி ஊறுகாய் தாளிப்பேங்க. 3 வாரத்தில் அது காலியும் ஆகிடுங்க. எல்லாருமே ஊறுகாய் சாப்பிடுவோம். அதனால் வந்து சீக்கிரம் காலி ஆகிடுங்க அது. அதனால் எண்ணெய் வந்து நான் மிதக்க மிதக்கலாம் நான் வந்து ஊறுகாய்க்கு ஊற்ற மாட்டேங்க. கடுகு போட்டுக்கிறேங்க. 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். நம்ம பொடியுமே யூஸ் பண்ணுறோங்க, இருந்தாலுமே தாளிப்புக்குன்னு கடுகு இருந்தால் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுனால 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வேண்டி தான் இந்த ஊறுகாய் தாளிப்பை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டுக்கிறேங்க. ஏன்னா சில பேர் தெரியும், சில பேர் தெரியாது. அதனால் அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோங்க. சீரகம் கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேங்க. இதுலேயுமே வெந்தயம் போட்டிருக்கிறேங்க தாளிப்புக்கு. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி நம்ம வந்து இப்போ ஊறுகாயை நம்ம வந்து கலக்கி கொட்டிடலாங்க. பாருங்கள், அப்படியே செண்டு செண்டாக தாங்க இருக்குது. ஒன்றுமே கரையிலைங்க அது. அப்படியே மாங்காய் கூட கரைஞ்சிரும் போல இருக்குது, இந்த லெமன் கரைய மாட்டேங்குதுங்க. அவ்வளோ செதைப்புடிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரஃப்பாக இருக்குதுங்க அந்த செதை. ஊறுகாய் தாளிச்சுமே அது வந்து செண்டு செண்டாக தாங்க இருக்குது. அந்த அளவுக்குமே அந்த லெமனுடைய செதை அப்படியே ஒட்டிகிட்டு இருக்குதுங்க அப்படியே.
எனக்கு இந்த ஊறுகாய் பார்க்கும் போதெல்லாம் எச்சி ஊறிட்டே தாங்க பேசிட்டேன். நான் இப்போ உங்களுக்கு வாய்ஸ்க்கு பேசுகிறேன் நான். அவ்வளோ ஒரு கண்ணு பார்த்தா நாக்கு ஊறுதுன்றது பழமொழி நல்லா சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சமாக கொஞ்சம் சால்ட்டு இந்த தாளிக்கிற நேரத்தில் கொஞ்சம் சால்ட்டு நீங்கள் போட்டுக்குங்க. ஏன்னா வந்து எண்ணெய் நம்ம போடும் போது கொஞ்சம் சால்ட்டு கம்மியாயிடுங்க. அதனால் கொஞ்சம் நம்ம தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாங்க. இப்போ அந்த கடுகு தூளையும் இப்போ போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச மிக்சியில் அரைச்சி வச்ச கடுகு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சதை வந்து போட்டுக்கலாங்க. என்னால் வந்து கட்டுப்படுத்தி தாங்க நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னை கட்டுப்படுத்தி தான். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து நாக்கில் எச்சி ஊறுதுங்க. பாருங்கள் என்ன அழகாக கலரு எப்படி இருக்குது பாருங்கள் கலர். இது வந்து இந்த இதில் நம்ம எடுத்துடக்கூடாதுங்க. இந்த பதத்தில் நம்ம எடுத்துடக்கூடாதுங்க. நல்லா கருப்பு கலரில் நல்லா பதம் வரணுங்க. அப்போ எடுத்தால் மட்டும்தான் இந்த பூஞ்சை பிடிக்கிறது, ஊறுகாய் மேலே வந்து அப்படியே லேயர் ஃபார்ம் ஆகிறது எதுவுமே வராதுங்க. நல்லா கருக உண்ணுங்க. கருகி அந்த கருகுனா கருப்பாக அந்த ஊறுகாயிலேருந்து அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த லெமன் வந்து நல்லா தோல் வந்து கருப்பு கலராக மாறுற அளவுக்கு நம்ம வந்து அதை வணக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஊறுகாய் வந்து 3 வாரம்னாலும் கெடவே கெடாதுங்க. இந்த பதத்தில் எடுத்தால் மட்டும்தாங்க கெடாது. எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம வந்து இதில் போடுறது கிடையாதுங்க. ஒருத்தர் வினிகர் ஊற்றுவாங்க கெமிக்கல் அந்த ஊறுகாய் கெடாது இருக்கிறதுக்கு. நான் அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இது மட்டும்தான் போடுவேன். கரெக்டாக அது 3 வாரத்துக்குள்ளே அது காலியும் ஆகிடுங்க. பாருங்கள் நல்லா எண்ணெய் வந்து பாருங்கள், ரொம்ப நான் ஊற்றலை பாருங்கள், பெசர்னாம அளவுக்கு தான் வச்சுருக்கேன். நான் எப்படி ஊறுகாய் தயாரித்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் கொடுங்க. பாருங்கள் இந்த பதத்துக்கு வந்து ஆகணுங்க. அது நல்லா கருப்பு கலராக மாறணுங்க. பாருங்கள் இந்த பதம் தாங்க இதுக்கு சரியான பதம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட்டு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கு எப்பயுமே அடுத்த வீடியோவில் நான் வந்து விளக்கம் கொடுத்துருவேங்க. பாருங்கள். பாய்.